ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சரியோடது நிறைய மஞ்சரி பிக் பாஸ் மஞ்சரி இருக்காங்க இல்லைங்களா, தமிழ் பேச்சு என் மூச்சு, அவங்க அந்த மஞ்சரி. ஸோ நம்ம அப்படியே அவங்கள அட்ரஸ் பண்ணலாம். அவங்களுக்கு அப்படியே அட்ரஸ் பண்ணால் தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. பிக் பாஸ் மஞ்சரியாக எனக்கு வேண்டாம், என்னோட என்னை வந்து நீங்கள் தமிழ் பேச்சு என் மூச்சு மஞ்சரியாகவே அட்ரஸ் பண்ணுங்கன்னு அவங்களோட ஃபேன்ஸ் மீட்டில் அவங்க சொல்கிற பட்சத்தில் நம்மளும் அப்படியே அட்ரஸ் பண்ணலாம். ஸோ அவங்களோட ஃபேன்ஸ் மீட் பற்றி தான் பேச போகிறீங்களான்னு கேட்டால் இல்லை, ஃபேன்ஸ் மீட்டில் அவங்க வந்து எதில் வந்து இப்போ ரொம்ப பாசிட்டிவ் ஷேடில் நிறைய வெளியில் தெரியுறாங்க. பிக் பாஸ் மஞ்சரியாக அவங்க நிறைய இடத்துல நெகட்டிவாக எல்லார் மனசுலையும் இருந்தாலுமே அவங்களோட அந்த கேம் நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே ஃபேன்ஸ் மீட்டில் ஜாக்லின் மஞ்சரிக்கான ஃப்ரெண்ட்ஷிப், அப்புறம் அந்த சோஃபா கேங் அப்போல்லாம் வந்து ஒரு சில பாசிட்டிவ் சைடு வந்து இப்போ அவங்களுக்கான வெளியில் தெரியுது அப்படின்னாலுமே நான் மஞ்சரியோட ஃபேன் தாங்க, ஓகேங்களா. அதனால் அவங்கள என்னால் கேமில் கூட நெகட்டிவாக பார்க்க முடியல. அவங்களுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அங்கே இருக்க தான் செஞ்சது. அதனால் எப்படி பார்த்தாலுமே எனக்கு மஞ்சரியை பிடிக்கும் அப்படின்னும் போது ஃபேன்ஸ் மீட்டில் அவங்களுக்கான இன்னொரு பாசிட்டிவ் சைடே எனக்கு பார்க்குறப்போ ரொம்ப பிரமிப்பாகவும் வியப்பாகவும் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சைடு என்னன்னு கேட்டால் அவங்க வந்து தமிழ் பேச்சு என் மூச்சுலேருந்து தான் அந்த ப்ரோக்ராம்லேருந்து தான் பிக் பாஸ்குள்ளே ஒரு பேச்சாளராக தான் வந்தாங்க, முத்து மாதிரியே அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அவங்க பேசின அந்த டாபிக்ஸ்லாம் இன்றைக்கி வந்து யூடியூப்பில் நிறைய ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ் நிறைய இடத்துல இருக்குது அப்படின்னா பார்க்குறோம், பார்க்கணுன்றவங்க போய் பாருங்கள். நான் அதில் ரெண்டு மூணு பார்த்ததில் ஒன்று திரைத்துறையில் த பெண்களின் நிலை பற்றி பேசினாங்க, அதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மண்டோதரி பற்றி ஸ்பெசிஃபிக்காக அவங்க ஒரு சில இடத்துல பேசியிருப்பாங்க. அதாவது அந்த டிபேட் ஃபுல்லாக நான் பார்த்தேன். அப்போ வந்து அது மூலிமா நிறைய பேரோட லேடிஸோட அவங்க வந்து பர்சனலாக கனெக்ட் ஆனதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா நிறைய அவங்களுக்கு அந்த ரீச் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே ஃபேன்ஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேன்ஸ் மீட்டில் வந்து ரெண்டு மூணு பேருமே அவங்கள கொஸ்டின் பண்ணும்போது அந்த ஸ்பீச் எல்லாம் பார்த்தோம் ரொம்ப வேற லெவலில் இருந்தது மண்டோதரி பற்றி நீங்கள் பேசினதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மண்டோதரி மஞ்சரி மஞ்சரி பேசின மண்டோதரியும் சுழல் வெப் சீரிஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி அதை பற்றி ரிவ்யூ போட்டிருப்பேன். சுழல் ஒன்று அப்புறம் சுழல் டூ அப்படின்போது சீசன் ஒன் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சீசன் டூவில் பெருசாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, அதே சேம் அப்யூஸ் கண்டென்ட் தான் சொன்னாலுமே அதில் ஒரு சில பார்ட் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் Manjima Mohan உங்களுக்கு தெரியும், அவங்க ஆக்ட்ரஸ், அவங்க வந்து கௌதம் கார்த்திக்கோட ஒய்ஃபு, அதாவது நம்ம கார்த்திக் சார் இருக்காரு இல்லைங்களா, அவரோட அவங்களோட மருமக. ஸோ கௌதம் ச கௌதம் கார்த்திக்கோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அவங்களோட பார்ட் வரும். அது ஃபோர்த் எபிசோடா ஃபிஃப்த் எபிசோடான்னு எனக்கு தெரியல கரெக்டாக. ஸோ நான் கண்டினியூஸாக பார்த்ததுனால இது எந்த எபிசோடுன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து ஃபோர் ஒரு four three four episodes first ரொம்பவே மெதுவாக தான் போகும், என்னடா இப்படியே போகுது அப்படின்னும் போது அப்போ நாகமான ஒரு கேரக்டர் வந்து Manjima Mohan அதில் பண்ணியிருப்பாங்க சுழலில். ஸோ அது அது மட்டும்தான் எனக்கு வந்து அந்த சுழல் சீரீஸில் ரொம்பவே பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து டேரக்டர் கிரியேட் பிரம்மா தான், அதாவது ரெண்டு மூணு டேரக்டர் சேர்ந்து புஷ்ப புஷ்கர் காயத்ரி நம்மளுக்கு தெரியும், அவங்க வந்து டேரக்டர், அப்புறம் வந்து பிரம்மா அவங்க ரைட்டர்னும் போது இன்னொருத்தவங்களும் அதில் இருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் ரைட்டர்ஸ் சேர்ந்து தான் அந்த ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்பிளிட் ஸ்பிளிட் பண்ணிக்கிட்டாங்க போல், இத்தனை எபிசோடு இவங்க பண்ணணும், இத்தனை எபிசோடு அவங்க பண்ணணும். ஸோ இதில் வந்து பிரம்மாவோட அவங்க அவரோட அந்த ஸ்கிரிப்டை தான் வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க, Manjima Mohan. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து அது பண்ணுறதுக்கான கேரக்டர் ரோல் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பண்ணணும், உங்களுக்கு தான் அது ஆப்டாக இருக்கும்னு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லி இவங்களும் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு தான் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ரோல் கேட்டோன்னே இவங்க வந்து பண்ணுறேன்னு சொன்னாலுமே அந்த மாதிரி ரோல் அது வரைக்கும் அவங்க பண்ணதில்லைன்னும் போது கொஞ்சம் வந்து ஸ்பேஸ், கொஞ்சம் எனக்கு டைம் வேணும், நான் பண்ணுறேன் கண்டிப்பாக, பட் ஆனால் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரோல் வந்து பண்ணது பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ரீச் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். சுழல் வெப் சீரிஸில் ஒரு ஹைலைட்டான ரோல் அப்படின்னு சொன்னால் Manjima Mohan வந்து எனக்கு பிடிச்சது பர்சனலாக. சரிப்பா, மண்டோதரிக்கும் Manjari சொன்ன மண்டோதரிக்கும் இவங்களுக்கும் Manjima Mohanக்கும் என்ன கனெக்ஷன்னா, Manjari சொன்ன அந்த மண்டோதரியை சுழலில் வந்து டேரக்டர் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மண்டோதரி யாருன்னு நம்மளுக்கு தெரியும். கம்பராமாயணத்தில் ராவணனோட ஒய்ஃப் தான் மண்டோதரி அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ராமரை பற்றி தெரியும், சீதையை பற்றி தெரியும், ஹனுமான் பற்றி தெரியும் அப்படின்னு சொல்கிற இடத்துல மண்டோதரி பற்றி யாருமே பேசலையேப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்படி யாருமே பேசாத ஒரு கேரக்டரை தான், ஒரு கதாபாத்திரத்தை தான் வந்து அந்த பாத்திரத்தை வந்து Manjari வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்களுக்கான எமோஷன்ஸ், அதாவது மண்டோதரிக்கான எமோஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுலாம் அவங்க அந்த ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாங்க. பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். பட் ஆனால் அதில் அவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் எடுத்து வச்சு நான் இந்த Manjima Mohan அப்படிங்கிற அந்த கேரக்டரோட ரிலேட் பண்ணி பேசலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கண்டென்ட்டு. ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிபேட்டில் அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து சீதையை பற்றி பேசியிருப்பாங்க, ஒரு லேடி, இவங்க வந்து மண்டோதரி பற்றி பேசியிருப்பாங்க. சீதை தான் பெஸ்ட் அப்படிங்கிற இடத்துலையும் இவங்க மண்டோதரி தான் பெஸ்ட் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த டிபேட் போகும். அதோட அந்த அந்த ஷோக்கான ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஒரு ஸ்பீக்கர் தான் பர்வீன் சுல்தானா அவங்க. அதுக்கப்புறம் ஈரோடு சார், ஈரோடு மகேஷ் சார் இருக்கார் இல்லைங்களா, அவங்களும் இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு லேடி இருப்பாங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல. ஸோ பர்வீன் சுல்தானா மேடம் அவங்களோட ஸ்பீச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாரதி பாஸ்கரோட ஸ்பீச்சு, பர்வீன் சுல்தானா மேடமோட ஸ்பீச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க ஈரோடு மகேஷ் சாரோட ஸ்பீச்சு அப்படிலாம் பார்க்கும்போது இப்போ அந்த லிஸ்ட்டில் நான் மஞ்சரி மேமையும் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ மஞ்சரி மேம் பேசின அந்த ஷோக்கு பர்வீன் சுல்தானா மேடமும் ஜட்ஜஸாக இருந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட ரியாக்ஷனோட சேர்த்து தான் நான் அந்த டிபேட் ஷோவை பார்த்தேன். ஸோ சீதை பெஸ்ட்டுன்னு பேசுகிற இடத்துல அந்த இன்னொரு லேடி பேசும்போது அவங்க வந்து நம்ம எப்பயும் பேசுகிற சீதையோட புராணம், ராமருக்காக சீதை வெயிட் பண்ணாங்க, ராமர் வந்து காப்பாற்றுவார்னு வெயிட் பண்ணாங்க, ஹனுமன் வந்து சொன்னப்போ அவங்களுக்குள்ள அந்த அந்த ராமருக்கும் ஹனுமன் சாரி சீதை சீதை அம்மாக்கும் ஹனுமனுக்கும் இருந்த அந்த ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு ஸ்மூத்தான கான்வர்சேஷன், இதை பற்றிலாம் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியாச்சு, கேட்டாச்சு, நிறைய வந்து அதுக்கான விஷயங்கள் நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. சரி, இதில் வந்து சீதை வந்து காப்பாற்றணும்னு போன ராமரோட பார்ட்டும் நம்மளுக்கு தெரியும். சீ ராமர் வந்து காப்பாற்றுவாருன்னு நினச்சிட்டு இருந்த சீதையோடதும் ராமர் போய் காப்பாற்றுறதுக்கு நடுவில் ஹனுமரோட பாட்டும் தெரியும்னா அப்போ அந்த இடத்துல சூழ்நிலையில மண்டோதரி என்னவா இருந்தாங்க, அவங்க மனநிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இவங்க அழகாக எடுத்து வச்சிருப்பாங்க. இதில் இவங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க, ராவணன் தப்பு செய்யும் போது சூர்பனகையோட மூக்கை அறுத்துட்டு அப்போ அந்த ஒரு பகையை தான் சூர்பனகை வந்து ராவணன் ராவணன் வந்து ராவணனோட தங்கச்சி தான் சூர்பனகை இல்லையா? ஸோ அந்த ஒரு பழி தீக்கணுங்கிறதுக்காக ராமன் வந்து ராமனோட ஒய்ஃபை வந்து சீதையை வந்து ராவணன் கடத்திட்டு வர்றதும், அதுக்கப்புறம் அவரோடது அவர் வந்து சீதை மேலே வந்து அந்த ஒரு என்ன சொல்றது அவங்கள கடத்திட்டு வந்து அவங்களோட அழகுல மயங்கி அவர் அவங்கள வந்து அசோகவனத்துல வந்து வச்சிருக்காரு, சிறை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ற இடத்துல இதுல சூ சூர்பனகையோட சூழ்ச்சி ஒரு பக்கம் இருக்கு. ஆனா சூர்பனகையோட சூழ்ச்சிக்குள்ள அவ அவங்க வந்து சீதையை வந்து அழகுன்னு வர்ணிக்கிற இடத்துல தான் ராவனுக்கு வந்து சீதை அம்மா மேலே அந்த ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்னா இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருக்க மண்டோ மண்டோதரியோட மனநிலைமை என்னவா இருக்கும்? அப்போ வந்து அவங்க வந்து ஆக்ரோஷமாக பேசுகிற இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, மஞ்சரி மண்டோதரியாவே மாறி பேசுகிற இடத்துல இப்போ சூர்பனகை தங்கச்சி சொன்னாங்கிறதுக்காக வந்துட்டு இன்னொருத்தரோட ஒய்ஃப்னு கூட பார்க்காம ராவணனோட ஒய்ஃபுக்குமே அது துரோகம் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுமே, அதான் ராவணன் தன்னோட ஒய்ஃப்க்குமே துரோகம் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுமே தான் தங்கச்சி சொன்னதையும் மீறி வந்து என்ன சொல்றது தனக்கான ஒரு எத்திக்ஸ் இருக்குன்னு கூட யோசிக்காம அடுத்தவரோட ஒய்ஃப்காக தன் அடுத்தவோட ஒய்ஃப் மேலே ஈர்ப்பு ஏற்பட்ட ராவணன் தப்பு அப்படிங்கிற இடத்துல, அதை ஏற்றி விட்ட சூர்பனகையும் தப்பு அப்படிங்கிற இடத்துல அதில் எங்கேயுமே கேள்வி கேட்க முடியாத மண்டோதரியோட நிலைமை என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. இது ஒரு இருக்கு. அதை வந்து அவங்க ஆக்ரோஷமாக சொல்லியிருப்பாங்க. பார்க்காதவங்க போய் பாருங்க, அது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ வந்து இந்த இடத்துல ஹஸ்பண்ட் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சுமே ம மண்டோதரியால் ஒன்றும் பண்ண முடியல. இல்லை நாத்தனார்னு சொல்கிற இடத்துல சூர்பனகை இந்த இந்த ஒரு இந்த நம்மளுக்கான இன்னைக்கான உலகத்துக்கு சொல்லலாம், சிஸ்டர் இன் லா பண்ணுற தப்புன்னு தெரிஞ்சாலுமே மண்டோதரியால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ அவங்க நாட்டோட அரசியாக இருந்தாலுமே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது சீதையை காப்பாற்றுறதுக்கான முயற்சியிலையாவது மண்டோதரி ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னா சரி, அப்படி ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடையாது. ஒருவேளை அப்படியே அவங்க ஈடுபட்டு இருந்தாலும் சீதை ராமர் வந்து காப்பாற்றட்டும் அப்படிங்கிற மாதிரி சீதை அம்மாவும் அங்கே தான் வெயிட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ராமரோட பெருமையை நம்ம பேசணும், அப்போதான் அது புராணமாகும் அப்படிங்கிற இடத்துல. அப்போது அந்த பொண்ணுக்கான அந்த மண்டோதரிக்கான நில ம மனநிலைமை எப்படி இருக்கும்னா, தப்பு மேலே தப்பு ஹஸ்பண்ட் பண்ணுறாரு, ஆனால் அதை கேள்வி கேட்கவும் முடியல, தடுக்கவும் முடியல. ஆனால் இன்னொரு ஒரு இன்னொருத்தரோட ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு வந்து சிறை வச்சிருக்காரு, அதுலேயும் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அவரோட அந்த ஒரு அரக்கத்தனமான குணத்தினால அவங்களோட அந்த ஃபுல் ஃபேமிலியுமே டெஸ்ட்ராய் ஆகிறது உண்மைதான். அதாவது மண்டோதரியோட ஃபுல் ஃபேமிலியுமே டெஸ்ட்ராய் ஆகிறது உண்மைதானா. இந்த நாடகத்துக்கான பின்னாடி அதர்மம் தோற்கும் தர்மம் ஜெயிக்கும் அறம் வெல்லும் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வர்றதுக்காக தான் அந்த நாடகம் அப்படின்னு சொன்னால், அறம் வென்றதுன்னு சொல்கிற இடத்துல சீதையை வந்து ராம் ராமர் வந்து காப்பாத்திட்டாரு. அப்புறம் ஹனுமர் வந்து ராவணனோட பையனை வந்து சாகடிப்பார் இல்லைங்களா? ஸோ அங்கே நடந்த அந்த போர் தான் அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு ஃபேமிலி டெஸ்ட்ராய் ஆகிறதுக்கான மு முக்கியமான காரணமே அந்த ஃபேமிலிக்கான அந்த ஒரு ஜென்ஸ் தான், அந்த ஒரு ராவணன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல மண்டோதரி எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னும் போது அவங்க வந்து கொஸ்டின் கேட்க முடியாத இட புருஷனை கொஸ்டின் கேட்க முடியாத இடத்துலையோ இல்லை தப்பு நடக்கிற இடத்துல அதில் தடுக்க முடியாத இடத்துலையும் இருக்கிற பட்சத்தில் அவங்களோட மனநிலைமையை அப்பட்டமாக அவங்களோட ஸ்பீச்சில் மஞ்சரி அழகாக எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ வந்து கம்பராமாயணத்தில் தர்மம் வந்து ஜெயிக்கணும், அதர்மம் வந்து தோக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாடகம்னா, இதில் மண்டோதரி அறமா அதர்மமா அப்படிங்கிற கொஸ்டினை மண்டோதரி இடத்துல இருந்து மஞ்சரி பேசினதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. அதெல்லாம் அந்த எமோஷ்னல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு இடத்துல அவங்க சொல்லுவாங்க, இந்த கம்பராமாயணத்தை திருப்பி எழுத முடியும்னா அந்த மண்டோதரி கதாபாத்திரத்தையும் கொஞ்சம் திருத்தி எழுதுங்க அப்படின்னு சொல்கிற இடத்துலையும் அவங்க ரொம்ப நல்லா சொல்லியிருப்பாங்க. அப்படி திருப்பி திருத்தி எழுதணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அறமும் திண்மையும் இருக்கட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடன் சேர்த்து துணிச்சலும் திண்மையும் உறுதியும் வீரமும் கொஞ்சம் சேர்த்து சுயமரியாதையும் கொஞ்சம் சேர்த்து எழுதுங்கள் கம்பரே அப்படின்னு சொல்கிற இடத்துல மண்டோதரி அன்னைக்கு கொஞ்சம் வீரமாகவும் அவங்களுக்கான சுயமரியாதையும் அவங்களுக்கான வீரத்தை வெளிப்படுத்துகிற சூழ்நிலையோ இருந்திருந்தா ராவணனை சாகடிக்கிறதுக்கு ராமர் தேவையில்ல, மண்டோதரியே அவங்க ஹஸ்பண்ட் செஞ்ச தப்புக்கான தண்டனையை கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கான சூழ்நிலை அவங்களுக்கு அது இல்லை அப்படின்னும் போது அந்த அந்த ஒரு மண்டோதரிக்கான ஒன்றுமே பண்ண முடியாத அந்த ஒரு மனநிலைமையில இருக் இருந்த அந்த பொண்ணுக்கான விஷயத்த மஞ்சரி ரொம்ப அழகாக எடுத்து வச்சிருப்பாங்கன்னா இந்த இடத்துல ராமன் வந்து காப்பாற்றுவார்னு சீதையை வெயிட் பண்ணது அது கரெக்டு தப்பு அப்படிங்கிறத விடவும் அது ஒரு புராணம் அப்படின்னும் போது அவங்களுக்கான ஒரு ஹீரோயிசம் அங்கே வந்துருச்சு, ராமர் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு. ஆனால் ஹஸ்பண்ட் கண்ணு முன்னாடி தப்பு செஞ்சாலும் இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வச்சு செய்யறது அதுக்கும் மேலே தப்பு, இன்னொருத்தரோட மனைவின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அப்படின்னா அந்த இடத்துல அந்த அரக்கனோட மனைவியா இருக்கிற பட்சத்துல அந்த பொ அந்த பொண்ணுக்கும் அவர் உண்மையா இல்லை, ஆனால் இன்னொருத்தரோட மனைவி மேலேயும் ஆசைப்பட்டு அவங்க வீட்லயே அதாவது அந்த அசோகவனத்திலே கொண்டு வந்து வச்சிருக்காரு. இதுக்கு காரணம் சூர்பனகை அப்படிங்கிற பொண்ணு அப்படின்னா சுத்தி நடக்கிற எந்த தப்பையுமே கேள்வி கேட்க முடியாத இடத்துல, தடுத்து நிறுத்த முடியாத இடத்துல அந்த பொண்ணுக்கான சுயமரியாதை இல்லை, வீரத்தை அந்த பொண்ணால வெளிப்படுத்த முடியல, அந்த பொண்ணுக்கான மனநிலைமையை வெளிப்படுத்த முடியல அப்படின்னா அப்போ கம்பராமாயணத்தை திருப்பி எழுதுற இடத்துல கம்பர் வந்து ஒருவேளை அதை திருப்பி எழுதினார்னா அந்த கேரக்டர் அந்த கதாபாத்திரத்தையும் திருத்தி எழுதுங்க. அப்போ கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு அப்போ அந்த இடத்துல தர்மம் வெண் வென்றது அதர்மம் தோற்றது அப்படின்னு சொன்னா மண்டோதரி அங்க வந்து தர்மமா இருக்காங்களா அதர்மமா இருக்காங்களா, தப்புக்கு துணையும் அவங்க போல, தப்பு அவங்களால தட்டி கேட்கவும் முடியலன்னா அவங்களோட ஸ்பேஸ் என்னவா இருக்கு அப்படிங்கிற இடத்துல மஞ்சரி கேட்ட கேள்வி ரொம்பவே வந்து டச்சபிளா இருந்தது அப்படின்னு சொல்றதை விடவும் பொண்ணுங்களுக்கான அந்த ஒரு சூழ்நிலையை அன்னைக்கான மனநிலைமையில இருந்த மண்டோதரியை பத்தி எடுத்து வச்சது ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப வந்து எமோஷ்னலா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சரிப்பா, இதை வந்து சுழல்ல வந்த Manjima Mohan கூட எப்படி கம்பேர் பண்றீங்க அப்படின்னு கேட்டால் கம்பேக் டு சுழல் அப்படின்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா Manjima Mohan ஓட கேரக்டர் அதே தான். இது கண்டிப்பாக வந்து சுழலில் இருக்கிற அந்த ஒரு எபிசோட் பற்றி பேசுகிற விஷயமா தாங்க இருக்கும். நீங்கள் வந்து எபிசோட் பார்த்துட்டு பார்க்கணுன்னா பாருங்கள், இல்லைனா இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கதை தெரிஞ்சிடும். ஸோ அது உங்கள் இஷ்டம். பட் ஆனால் நான் இந்த கேரக்டரை பேசணும், மண்டோதரி கேரக்டர்னா இந்த இடத்துல நான் அந்த கதையை அந்த இடத்துல ரிவீல் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். இப்போது அதில் நாகமான ஒரு கேரக்டர் வரும் உங்களுக்கு வந்து சுழலில் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி சுழல் சீசன் ஒன்ல வந்து அந்த ஒரு ஊர் திருவிழாவில் நடக்கிற விஷயத்தையே ஃபுல்லாக கொண்டு வந்து அந்த கிளைமேக்ஸில் கொண்டு வருவாங்கன்னா, இங்கேயும் அப்படி தான் கொண்டு வருவாங்க. அந்த ஊர் திருவிழாவில் ஒரு ஒரு நாளும் நடக்கிற அந்த விஷயங்களை தான் கொண்டு வருவாங்கன்னா, அப்போ வந்து நாகம்மான்னு ஒரு கேரக்டர் வந்து, நாகம்மானா அது ஒரு ஸ்னேக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்னேக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த திருவிழாவில் நடக்கிற ஒரு பார்ட்டாக ஒரு ஸ்னேக் வந்து எட்டு முட்டையை வந்து காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு வருது. அதுக்கப்புறம் அந்த எட்டு முட்டையிலேருந்து வந்த அந்த ஒரு சின்ன சின்ன குஞ்சுகள் தான் வந்து ஒரு அரக்கனை அழிக்குது. ஸோ எட்டு காலியாக உருவெடுத்து அந்த அரக்கனை அழிக்குது அப்படிங்கிறத கான்செப்ட்னா, இந்த இடத்துல அந்த நாகம்மா கேரக்டரை வந்து கொண்டு வந்து நிறுத்து, நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினது தான் Manjima Mohan அப்படின்னு சொல்லணும். நம்மளுக்கு வந்து அந்த கதாபாத்திரத்தில் அந்த ஒரு கதைக்குள்ளே அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஊர் திருவிழாவில் நடக்கிற அந்த இதெல்லாம் நடக்கும் இல்லைங்களா, ட்ராமா சீன்ஸ்லாம் நடக்கும். அப்போ வந்து அது கொண்டு வராங்க. சரி, அப்போ என்னதான் அந்த அப்போ வரைக்கும் கூட அந்த நாகம்மா கேரக்டர் யாருன்னு நம்மளுக்கு சொல்லவே இல்லை. ஸோ அந்த பர்டிகுலர் எபிசோடில் தான் வந்து இவங்க தான் நாகம்மா அப்படிங்கிற மாதிரி எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. அதுவுமே அந்த எட்டு எட்டு குழந்தைங்க, அதாவது எட்டு அஷ் அஷ்டகாளிகள் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அந்த திருவிழாவும் நடக்குது அப்படின்னா, அந்த எட்டு குழந்தைங்களும் சேர்ந்து தான் அந்த ஒரு அவங்கள காப்பாற்றுற அந்த லேடிக்கு நாகம்மான்னு பேர் வைக்கிறாங்க அப்படின்னு தான் அந்த கேரக்டர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு டேரக்டர் சார். அப்படின்னும் போது அப்போ வந்து அந்த எட்டு குழந்தைங்களுக்கான அபியூஸை த த நடக்க விடாமல் தடுக்கிற இடத்துல ஹஸ்பண்ட் தப்பு செய்கிற இடத்துல ஹஸ்பண்டையே மர்டர் பண்ணுற ஒரு தைரியமான, இல்லைனா வந்து ஒரு சில அந்த ஒரு சூழ்நிலையில் சொசைட்டிக்கு எதிராக வந்து அவர் வேலை செய்கிறாரு, இல்லை ஒரு எட்டு குழந்தைங்களுக்கான லைஃப்பை வந்து அவர் வந்து சுயநலத்துக்காகவோ பணத்துக்காகவோ இல்லை சூழ்நிலைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்யூஸ் பண்ணுறாரு. அந்த எட்டு குழந்தைங்க பச்சை குழந்தைங்களுக்கான விஷயத்தை வந்து அவர் நியாயமே இல்லாமல் கொடூரத்தனமாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் அந்த ஹஸ்பண்டை தண்டிக்கிற இடத்துல Manjima Mohanோட கேரக்டர் வந்து டேரக்டர் வந்து ரொம்பவே நல்லா க்ரியேட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது எமோஷ்னல் எடுத்த டெசிஷன் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்குள்ளே அவங்களோடது ஒன்றுமே பண்ண முடியாத நிலமையில ஹஸ்பண்டை சொல்லி பார்க்குறாங்க, நீ செய்கிறது தப்பு, பண்ணாத, இது வந்து ரொம்ப பெரிய தப்புன்னு கூட சொல்ல முடியாது, பாவம் செய்யாத அப்படின்னு. ஏன்னா அந்த ஹஸ்பண்ட் அவ்வளோ லவ் பண்ணுற ஒரு கேரக்டராக தான் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு சீன்ஸில் காட்டுறாங்க, அந்த அளவுக்கு லவ் பண்ணுற கேரக்டர் அப்படின்னு சொன்னாலுமே, ஆனால் அந்த எட்டு குழந்தைங்க விஷயம்னு வரும்போது ஹஸ்பண்ட் செய்கிறது தப்பு, சொல்லி பார்த்தா கேட்கல, ஒருவேளை அவரை விட்டுட்டா அந்த குழந்தைங்களுக்கான எட்டு பச்சை, அதாவது அந்த ஒரு டீனேஜ்லன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க, அந்த ஒரு எட்டு குழந்தைங்களுக்கான அந்த ஒரு விஷயம் பாதிக்கப்படும், அவங்களோட லைஃபே போயிடும், பொம்பளை பசங்க அந்த லைஃபே போயிடும் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஒரு எமோஷ்னலாக அந்த டெசிஷன் அவங்க எடுத்தாலுமே அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களை காப்பாற்றுற காப்பாற்றுற இடத்துல இவங்களுமே வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த மாஃபியா கேங் கிட்ட மாட்டிக்குவாங்க, இவங்களால அந்த குழந்தைங்கள காப்பாற்ற முடியாது. ஆனால் ஒரு அதாவது அந்த அந்த சீன்ஸ்லேயே அவங்க சொல்லியிருப்பாங்க டேரக்டர், எத்தனை நாள் வரைக்கும் அவங்க வந்து அந்த குழந்தைங்கள ஒரு ஒரு இடத்துலேருந்து காப்பாற்றி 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 அந்த வில்லன் கிட்டேருந்து அந்த ஒரு பெரிய நெட்வொர்க் கிட்டேருந்து அவங்கள காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு போனாலும் லாஜிக்கலாக பார்த்தா ரொம்ப நாள் வரை, ஏன்னா இவங்க கையிலையும் பணம் கிடையாது. இவங்களுமே அவங்க ஹஸ்பண்டை வந்து மர்டர் பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்கள கூப்பிட்டு அந்த ஊரை விட்டு வந்துடுறாங்க எட்டு பேரை அப்படின்னும் போது, எட்டு பொம்பளை பசங்களை கூப்பிட்டு வராங்கன்னும் போது இவங்களை சுற்றி சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிட்டே இருக்காங்க. அங்கங்கே railway station, bus station round up பண்ணிட்டே இருக்காங்கன்னா இவங்க வந்து அந்த எட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல சர்வேவ் ஆகணும். அப்போ சர்வேவ் ஆகிறதுக்கு இவங்களுக்கான சூழ்நிலை பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் இவங்க சர்வேவ் ஆகிறதுக்கு இவங்களுக்கான ஏர்னிங்ஸ் வேணும். அந்த எட்டு குழந்தைங்களுக்கான அவங்க வந்து போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து நாள் பட நாள் பட கிழியுது அப்படின்னா அவங்களுக்கான சேஃப்டி ஜோனுக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கான விஷயத்தை உட்பட அவங்களுக்கான சாப்பாடு விஷயம் உட்பட எல்லாத்தையுமே அந்த ஒரு லேடியால் அது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இல்லைன்னு தெரியிற இடத்துல டேரக்டர் வந்து ஓரளவுக்கு மேக்ஸிமம் அந்த கேரக்டரை கொண்டு போயிட்டு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் அந்த லேடி வந்து அந்த எட்டு குழந்தைங்களை காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அட்வொகேட்டு கிட்ட அவங்க ஒப்படைச்சிட்டு அவங்களுக்கான லைஃப்பை இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இடத்துல அந்த மாஃபியா கேங் வந்து இவங்களே மர்டர் பண்ணிடுது அப்படிங்கிறது அந்த ரோல் வரும். அப்படின்னா இங்கே தான் நான் மண்டோதரி கேரக்டரை கொண்டு வரேன். ஸோ மண்டோதரியுமே வந்து ராவணன் செய்யறது தப்பு அப்படிங்கிற இடத்துல அதை வந்து அவங்களுக்கு அன்னைக்கான சூழ்நிலையில அந்த வீரமோ அந்த சூழ்நிலையோ அவங்களுக்கு ஒத்துழைச்சிருந்தா சுயமரியாதையும் ஒத்துழைச்சிருக்கு, சுயமரியாதையுமே அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்கு அப்படிங்கிற இடத்துல அந்த ஃபேமிலியில அவங்களுமே ராவணன் மாதிரி ஒரு ஆளை அரக்கனை அழிக்கிறதுக்கு ராமன் வந்து தேடி வரணும்னு அவசியம் இல்லை, அனுமர் வந்து தூது வரணும்னு அவசியம் இல்லை. இவங்களே அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக எடுத்து பண்ணியிருக்க முடியும், சீதையை காப்பாற்றிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இந்த இடத்துல அந்த கேரக்டரை அப்படியே வந்து ஹஸ்பண்டு தப்பு செய்கிறாரு, ஆனால் அந்த தப்பை தட்டி கேட்கவும் முடியல, தடுக்கவும் முடியல அப்படிங்கிற இடத்துல, ஆனால் அந்த எட்டு குழந்தைங்களை காப்பாற்றணும் அப்படின்னும் போது இவங்களுக்கு குழந்தைங்க இல்லை, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அப்போ தான் மேரேஜ் ஆனால் அது மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனாலுமே வேற ஒரு எட்டு குழந்தைங்களா இருந்தாலுமே அந்த ஒரு விமன் அப்படிங்கிற இடத்துல எட்டு பொம்பளை குழந்தைங்களோட லைஃப் ஸ்பாயிலாக போகுது அப்படின்னும் போது அத்தனை குழந்தைங்களுக்கான ஒரு அம்மாவாக இருக்காங்க, அது நாகம்மாவாக இருக்காங்க அப்படின்னும் போது தான் அந்த ஒரு கேரக்டரை டேரக்டர் ப்ரொஜெக்ட் பண்ண எனக்கு சுழலில் முக் பிடிச்ச பார்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் ப்ரொஜெக்ட் பண்ண விதம் தான். எனக்கு மஞ்சரி மண்டோதரி பற்றி பேசும்போது எனக்கு இங்கே தான் இது கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அறமுங்கிறது அதுதாங்க. வெறுமனே சொசைட்டியில் கொடி பிடிச்சிட்டு பேசுறது, ஸ்பீக்கர் ஸ்பீச் பண்ணி பேசுறது இல்லை. ஒரு சின்ன விஷயத்துல வந்து சுற்றி தப்பு நடந்தாலுமே அதை தடுக்கிற இடத்துலையும் அதை வந்து தட்டி கேட்குற இடத்துலையுமே இப்போ ஒரு பொம்பளை குழந்தைங்கள வளர்க்குறதாகட்டும் ஆம்பளை குழந்தைங்கள வள வளர்க்குறதாகட்டும் குட் டச் பேட் டச்லாம் சொல்லி வளர்க்குறோம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் சொசைட்டிக்கு வந்து ஹர்ட்ஃபுல்லாக இருக்கக்கூடாது. சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட பரவாயில்ல, ஹர்ட்ஃபுல்லாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மற்றவங்களோட பணத்துக்கு வந்து ஆசைப்படக்கூடாது, அதே மாதிரி மற்றவங்களோட உழைப்புக்கும் ஆசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இல்லை நம்மளால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லைனா மற்றவங்கள ஹர்ட் பண்ணாமையாவது இருக்கலாம். மற்றவங்களுக்கு நம்ம வந்து நம்ம யூஸ் ஹெல்ப்பாக வந்து ஏதாவது பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் அவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருந்தால் அதுவே பெரிய ஹெல்ப் தான். மற்றவங்க பணத்துக்கு வந்து ஆசைப்படாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதையே மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன அறத்தை சொல்லி வளர்க்குறது தான் அந்த நம்மளை சுற்றி இருக்க சூழ்நிலையிலேருந்து நம்ம அந்த அறத்தை கொண்டு வந்தால் தான் சொசைட்டிக்குள்ளே வந்து அதை ஓரளவுக்காவது நம்மளால் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அது வந்து முக்கியமாக ஒரு நாலு செவுத்துக்குள்ளே இருந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பொண்ணுங்க கிட்ட இருந்து அதை வரணும் அப்படிங்கிறத விட நம்ம ஆம்பளை பசங்களை வளர்க்கும் போதும் பொம்பளை பசங்களை வளர்க்கும் போதும் பொம்பளை பசங்களுக்கான சேஃப்டி ஜோனை எவ்வளோ சொல்கிறோமோ அதே மாதிரி ஆம்பளை பசங்களுக்கான பொறுப்பையும் நம்ம சொல்லி தான் வளர்க்கணும். அப்படிங்கிற இடத்துல ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்களை அடக்க ஒடுக்கமாக வளர்த்து வளர்த்து பொம்பளை பசங்களை அடக்க ஒடுக்கமாக வளர்த்துக்கோங்க. ஆனால் அதே சமயத்தில் ஆம்பளை பசங்களுக்கு வந்து ஏனோ தானோன்னு இருக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லாமல் அவங்களையும் பொறுப்போடு இந்த சொசைட்டியில் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற இடத்துல அப்போ வந்து தன்னை சுற்றி வந்து அண்ணனோ தம்பியோ எப்படிப்பட்ட ஆம்பளைங்க தப்பு செஞ்சாலுமே இல்லை அண்ணன் இது செய்யறது நீ தப்பு, இப்போ ஒரு தம்பி ஒரு பிரேக்கப் பண்ணிட்டு வந்தாலுமே அந்த பிரேக்கப்பில் இவன் சைடு தப்பு இருக்கா அந்த பொண்ணு சைடு தப்பு இருக்கான்னு சொல்கிற இடத்துல இருந்து பொண்ணுக்கு புத்தி சொல்லி சொல்லி நம்ம அலுத்து போயாச்சு. இல்லை அந்த புத்தி மட்டுமே பத்தாது, பொண்ணுங்களுக்கான அட்வைஸை நீங்கள் பண்ணுங்க, ஆனால் ஆம்பளை பசங்களுக்கான பொறுப்பையும் கொஞ்சம் சொல்லுங்கள், ஆம்பளை பசங்க இந்த சொசைட்டி எப்படி பார்க்கணுன்ற ஒரு அறத்தையும் சொல்லி கொடுங்க. அப்படிங்கிற இடத்துல இந்த அபியூஸை ஏதோ ஒரு இடத்துல கம்மி பண்ண முடியும் அப்படின்னா அது வீட்டிலேருந்தே அந்த விஷயத்தை அந்த அறத்தை ஃபாலோ பண்ணணும். அப்படிங்கிற இடத்துல சுழலில் வந்து எனக்கு வந்து முக்கியமாக நான் சொன்ன மாதிரி மஞ்சு மோகனோட Manjima Mohan அவங்க ரோல் வந்து அவங்க ஆல்ரெடி டேரக்டர் சொல்லியிருக்காராம், இது வந்து உங்களுக்கான பார்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னும் போது சரி அது பரவாயில்ல, பட் ஆனால் அந்த ரோல் எப்படி இருக்கணுமே அவங்க அதை கிராப் பண்ணிட்டு ஓகே பண்ணது நிஜமாவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சுழலில் அந்த வெப் சீரிஸ் ஃபுல்லாக எப்படி இருக்குன்றதை விட அவங்களோட ரோல் ரொம்ப நல்லா இருந்தது. சரி ஓகே, இந்த மாதிரி வந்து ஏற்கனவே அவங்க வந்து அவங்களோடது வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து வடக்கன் செல்ஃபி என்னமோ சொன்னாங்க, மலையாள படம் போல் நான் பார்த்ததில்ல. அதில் இப்படி தான் ஏதோ ரோல் பண்ணி அது ரொம்ப நல்லா இருந்தது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் செம்மையாக வந்துச்சுன்னு சொன்னாங்களாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஸ்க்ரீனில் வரும்போது ட்ரால் மெட்டீரியல் ஆகிடுச்சு, உங்களுக்கு பெர்ஃபார்மே பண்ண தெரிலன்ற அளவுக்கு ரொம்ப நெகட்டிவாக போயிடுச்சு. அப்படின்னும் போது அவங்க அதில் ரொம்ப டவுன் ஆயிருக்காங்க. ஸோ இந்த இது எப்படி வருமோ, புஷ்கர் காயத்ரிலேருந்து எல்லாருமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் செம்மையாக வந்திருக்கு செம்மையாக வந்திருக்குன்னு சொன்னாலுமே இது ஸ்க்ரீனில் வரும்போது ஜனங்க எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்ததா அவங்க அவங்க சொன்ன ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ரோல் நிஜமாவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு தான் எனக்கு அந்த சுழல் வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஹிட் ஆகுதா ஆகலையா, அது வந்து இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பி போதான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதில் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் டேன்லாம் ஆவீங்க, அந்த கேரக்டர் ஓகேவா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் புஷ்கர் காயத்ரிலாம் வந்து கேட்டிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அதில் ஓகே ஓகேன்னு சொன்னாங்க. ஆனால் உட்கார வச்சு ரொம்பவே டேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க இன்டர்வியூவில் சொன்னாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அறம்னு சொல்கிற இடத்துல அது முதல்ல வீட்டுக்குள்ளேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமா இருக்குது. அப்படின்னா அப்யூஸ் அப்படிங்கிறது பொண்ணுங்களை பொத்தி பொத்தி வைக்கிறதுனால மட்டும் தடுக்க முடியாது, ஆம்பளை பசங்களை பொறுப்பாக வளர்க்குறது மூலியமாகவும் தடுக்க முடியும். ஆம்பளை பசங்கன்னு சொல்கிற இடத்துல அது அண்ணனா தம்பியாக இருக்கிற பட்சத்தில் கூட இதை வந்து லவ் டுடே படத்தில் உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இப்போ டிராகன் மூவி வந்து பிரதீப் சார் அப்படி வந்து செம்மையாக இருக்குன்னு கொண்டாடிட்டு இருக்க இட கொண்டாடிட்டு இருக்க இடத்துல அவரோட அந்த லவ் டுடே படத்தில் ராதிகா மேம் தான் அம்மாவாக வருவாங்க பிரதீப் சாருக்கு. அவங்க லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏன்னா இவங்களோட பிரதீப்போட ஃபோனையும் அவங்க லவரோட ஃபோனும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றினதுனால தானே அந்த படமே போகும், லவ் டுடே அப்படி தானே போகாது, கலாய்ச்சிக்கிட்டு அப்படி ஒரு கிண்டலாக வந்து ஒரு மாதிரி போகும்போது அப்போ இவங்க ஃபோனை இவங்க ஓப்பன் பண்ணது தப்பா, பிரதீப் ஓப்பன் பண்ணது இல்லை லவர் வந்து லவர் பிரதீப்போட ஃபோன் ஓப்பன் பண்ணது தப்பானமோ ராதிகா மேம் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இதில் வந்து அவங்கவுங்களுக்கான நீங்கள் வந்து லவர்ஸாகவே இருந்தாலும் நீ அவள் ஃபோனை பார்த்ததோ அவள் உன் ஃபோனை பார்த்ததோ ஓகே, பார்த்தாலுமே உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த ஸ்பேஸ் ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கணும். தப்பு சரி அப்படிங்கிறது ஒரு சைட்லேருந்து பார்க்கறது இல்லை. நீ செய்கிற விஷயத்த அவள் எந்த ஆங்கிளில் பார்க்குறா, இல்லை அவளுக்கான விஷயத்தில் அந்த புரிதல் எப்படி இருக்குன்னு ரெண்டு பேரும் அதை உட்காந்து பேசுகிற இடத்துல தான் சரி பண்ண முடியுமே தவிர குறை சொல்லிகிட்டே இருந்தால் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இதில் உன் சைடு நியாயத்தை மட்டும் நீ பேசுகிற, அவ சைடு பார்வையிலேருந்து ஒன்று பாரு அப்படின்னு ராதிகா மேம் அழகாக அந்த விஷயத்த அந்த பையனுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு அம்மாவாக சொல்லுவாங்க அப்படின்னா, அப்படிதான் நம்ம இந்த சொசைட்டியில் அது ஆம்பளை பசங்க தப்பு செஞ்சாலும் சரி, பொம்பளை பசங்க தப்பு செஞ்சாலும் சரி, ஒரு பிரேக்கப்னு வர இடத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே போகும்போது, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகும்போது அந்த சைடில் ஆம்பளை பசங்க ஜஸ்ட் லைக் பிரேக்கப் தானே விட்டு அடுத்தது போகலாம் அப்படின்னு சொல்லாமல், ரிலேஷன்ஷிப் தானே விட்டு அடுத்தது போகலாம் அப்படின்னு சொல்லாமல், அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கான விஷயமா இல்லை அந்த லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான விஷயமா அந்த சைடில் எது சரி தப்புன்னு அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்க ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட தப்பாக இருந்தால் அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாரும் அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அதை ஃபஸ்ட்டு அந்த அறத்தை அங்கே ஸ்டார்ட் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹெல்த்தியாக அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னா அதை செய்கிறதும் ஒரு அறம் தான் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல மஞ்சரியோட ஸ்பீச் எனக்கு பிடிச்சதுன்றதை விட சுழல் கேரக்டரோட இதை மிக்ஸ் பண்ணி எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் நான் சொன்னேன். நீங்கள் சுழல் பார்த்துருந்தீங்கன்னா இதை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.